PCOD இருக்கா? எப்படி கண்டுபிடிப்பது? பெண்களே, மாதவிடாய் சரியாக வரலையா? திடீர்னு எடை கூடுதா? முகத்தில் அதிகமா முடி வளரதா? இது எல்லாம் PCOD அறிகுறிகளா இருக்கலாம். இன்றைய வீடியோல PCOD இருக்கா இல்லையா எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெளிவா சொல்லப் போறேன். PCOD என்றால் என்ன? PCOD, polycystic ovarian disease. பெண்களின் ஓவரியில ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகி சின்ன சின்ன சிஸ்டுகள் உருவாகும் ஒரு பிரச்சனை. PCOD இருப்பதற்கான முக்கிய அறிகுறிகள்: 1. மாதவிடாய் பிரச்சனை. 35-40 நாளுக்கு ஒருமுறைதான் பீரியட்ஸ் வருது. சில மாதங்கள் வராம போகுது. ரத்தப்போக்கு ரொம்ப குறையா அதிகமா இருக்கு. 2. எடை அதிகரிப்பு. சாப்பாடு குறைஞ்சாலும் வயிறு, இடுப்பு பகுதியில கொழுப்பு கூடும். 3. முகத்தில் மற்றும் உடலில் அதிக முடி. மேலுதடு, தாடி, மார்பு, வயிறு பகுதியில் முடி வளர்ச்சி. 4. முகப்பரு மற்றும் எண்ணெய் சருமம். பெரிய பிம்பிள்ஸ், அடிக்கடி ஆக்னி, முகம் ரொம்ப ஆயிலா இருக்கு. 5. தலைமுடி உதிர்வு. தலையில் ஹேர்ஃபால் அதிகம். முன்னெற்றி பகுதி வழுக்கை போல ஆகுது. 6. கர்ப்பம் தரிக்க தாமதம். ஒரு வருடம் முயற்சி செய்தும் பிரெக்னன்சி வரலைனா PCOD காரணமா இருக்கலாம். 7. மனநிலை மாற்றம். எளிதா கோபம், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் ஃபீலிங். PCOD உறுதி செய்யும் பரிசோதனைகள். டாக்டர் கன்ஃபார்ம் செய்யற டெஸ்ட்ஸ். அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன், ஓவரியில சிஸ்ட் இருக்கா பார்க்க. Blood test, hormones, LH, FSH, testosterone. Sugar test, insulin resistance check. PCOD cure ஆகாதுன்னு பயப்பட வேண்டாம். சரியான diet, exercise, life style change. பிசிஓடிய control பண்ண முடியும். பெண்களே, உடம்பு தரும் சின்ன சிக்னல்களை இக்னோர் பண்ணாதீங்க. ஏர்லியா ஐடென்டிஃபை பண்ணினா ஃபியூச்சர் ப்ராப்ளம்களை அவாய்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.